அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் பதினொன்று. ஒரு மாயாஜாலமான வைகறை. ரோமானிய பேரரசர் மார்க்கஸ் அரீலியஸ் என்பவர், காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது உயிரோடு இருப்பதற்கும் சிந்திப்பதற்கும் மகிழ்ச்சியாக அனுபவிப்பதற்கும் நேசிப்பதற்கும் நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்துப் பாருங்கள் என்கிறார். உங்களுடைய நாள் மாயாஜாலத்தால் நிரம்பியிருப்பதை உறுதி செய்து கொள்வதற்கான சுலபமான வழி உங்களுடைய வைகறை வேளையை நன்றியுணர்வால் நிரப்புவதுதான். நன்றியுணர்வை உங்களுடைய காலை நேர வழக்கத்திற்குள் நீங்கள் புகுத்தும் போது அதன் மாயாஜால பலன்களை உங்கள் ஒட்டுமொத்த நாளின் ஊடாக உணர்வீர்கள், பார்ப்பீர்கள். ஒவ்வொரு காலை வேளையும் நன்றி தெரிவிப்பதற்கான வாய்ப்புகளால் நிரம்பியுள்ளது. அதற்கு நன்றி தெரிவிப்பது உங்கள் வேகத்தை குறைப்பதும் இல்லை, கூடுதல் நேரத்தை எடுத்துக்கொள்வதும் இல்லை. ஏனெனில் நீங்கள் மற்ற காரியங்களை செய்யும்போது கூடவே இதையும் உங்களால் இயல்பாக செய்ய முடியும். உங்கள் காலை வேளையை நன்றியுணர்வை கொண்டு நிரப்புவதில் ஒரு கூடுதல் அனுகூலமும் உள்ளது. ஏனெனில் உங்களுடைய அன்றாட வழக்கங்களின் போதுதான் உங்களையும் அறியாமல் எதிர்மறை எண்ணங்களை எண்ணுவதன் மூலம் நீங்களே உங்களை காயப்படுத்திக் கொள்கிறீர்கள். நன்றியுணர்வுடன் இருக்க வேண்டிய விஷயங்களின் மீது உங்கள் மனத்தை நீங்கள் குவித்திருக்கும் போது தீங்கு விளைவிக்கின்ற எந்தவிதமான எதிர்மறை எண்ணங்களுக்கும் அங்கு இடம் இருக்காது. இந்த செயல்முறை பயிற்சிக்கு பிறகு நீங்கள் அதிக மகிழ்ச்சியோடும் உங்களது அன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையப் போகிறது என்ற அதிக தன்னம்பிக்கையோடும் உங்கள் நாளை எதிர்கொள்வீர்கள். அப்போது மாயாஜாலம் உங்கள் கண்முன் நிகழ்வதை நீங்கள் காண்பீர்கள். இன்றைய புதிய நாளில் நீங்கள் கண் விழிக்கும்போது, நீங்கள் எழுந்திருப்பதற்கு முன்பு, ஏதேனும் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள், வாழ்வின் இன்னொரு நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்ற நிதர்சனத்திற்காக நன்றி கூறுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு பரிசு. ஒவ்வொரு நாளும் ஒரு பரிசுதான். உண்மையிலேயே நீங்கள் அதை பற்றி சிந்திக்கும்போது இன்னொரு நாளுக்காக நன்றி தெரிவிக்காமல் காலையில் நாம் கண் விழிப்பது என்பது நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகும். ஒரு புதிய நாள் என்பது அப்படி ஒன்றும் பெரிய விஷயமல்ல என்று நீங்கள் நினைத்தால் ஒரு நாளை தவறவிட்டு பாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு தூக்கம் வந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வேலைக்கு செல்வதற்காக உங்கள் அலார கடிகாரம் உங்களை எழுப்பிவிட்டிருந்தாலும் சரி, அல்லது வார இறுதி நாட்களில் நீங்கள் அதிக நேரம் தூங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் கண்விழிக்கும் நேரத்தில் உங்கள் வாழ்வின் இன்னொரு நாளுக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள்.
இரவு உங்களுக்கு கிடைத்த அற்புதமான உறக்கத்திற்காக நன்றி என்று கூறுங்கள். சுத்தமான படுக்கை விரிப்புகள் மற்றும் தலையணைகளுடன் கூடிய ஒரு படுக்கையில் தூங்கும் அளவிற்கு நீங்கள் அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்களா? நன்றி. தரையில் உங்கள் கால் படும்போது நன்றி கூறுங்கள். உங்களுக்கென்று ஒரு குளியலறை இருக்கிறதா? நன்றி. ஒவ்வொரு நாள் காலையிலும் குழாயை திறந்தவுடன் சுத்தமான தண்ணீர் வருகிறதா? நன்றி. நீங்கள் குழாயை திறக்கும்போது சுத்தமான தண்ணீர் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதிலும், உங்கள் நகரம் முழுவதிலும் மற்றும் உங்கள் வீடு இருக்கின்ற தெருவரையிலும் குழிகளை தோண்டி குழாய்களை பதித்த எண்ணற்ற மக்களை கற்பனை செய்து பாருங்கள். நன்றி. உங்கள் பல் துலக்கியையும் பற்பசையையும் எடுக்கும்போது நன்றி என்று கூறுங்கள். அவை இல்லாமல் உங்களால் உங்கள் நாளை இனிமையாக துவக்க முடியாது. அன்றைய நாள் உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுவதாகவும் உற்சாகம் தருவதாகவும் இருப்பதற்கு உங்களுக்கு உதவுகின்ற நீங்கள் பயன்படுத்துகின்ற துவாலைகள், சோப்பு, கண்ணாடி மற்றும் உங்கள் குளியலறையில் இருக்கின்ற அனைத்திற்காகவும் நன்றி கூறுங்கள். நீங்கள் உடையணிந்து கொள்ளும்போது நீங்கள் தேர்ந்தெடுத்து அணிவதற்கு உங்களிடம் ஆடைகள் இருப்பதற்கு நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். நன்றி. ஒரு நாளில் நீங்கள் அணியும் பல்வேறு ஆடை வகைகளை தயாரிப்பதற்கு எத்தனை பேர் அதில் ஈடுபட்டு இருந்திருக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். ஒரு நாளில் நீங்கள் அணியும் ஆடைகள் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. எல்லோருக்கும் நன்றி. உங்களிடம் காலணிகள் இருக்கின்றனவா? நீங்கள் அதிர்ஷ்டக்காரர்தான். அவை இல்லாத ஒரு வாழ்க்கையை கற்பனை செய்து பாருங்கள். காலணிகளுக்கு நன்றி. எழுத்தாளர் மற்றும் நாடக ஆசிரியர் ஜே பி பிரீஸ்லி என்பவர் காலை வேளையின் பின்னே எங்கோ ஓரிடத்தில் சிறிதளவு மாயாஜாலத்துடன் காத்து கொண்டிருக்கும் ஒரு புத்தம் புதிய நாள், ஒரு புதிய முயற்சி, இன்னொரு துவக்கத்தின் சாத்திய கூறு குறித்து நான் எப்போதுமே பூரிப்படைந்து வந்திருக்கிறேன் என்கிறார். நன்றியுணர்வின் மீது கவனத்தை குவித்து உங்கள் காலை நேர வழக்கத்திற்குள் மாயாஜாலத்தை புகுத்துவதன் மூலம் இன்றைய நாளை மிகச்சிறந்த நாளாக ஆக்குங்கள். நீங்கள் கண் விழிக்கும் கணத்திலிருந்து உங்கள் காலணிகளை அணியும் வரை அல்லது வெளியே கிளம்புவதற்கு தயாராக ஆகும் வரை நீங்கள் தொடுகின்ற மற்றும் பயன்படுத்துகின்ற அனைத்திற்காகவும் உங்கள் மனத்தில் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக நீங்கள் குளித்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உடையுடுத்தி தயாராக இருந்தாலும் சரி, அப்படி இல்லாவிட்டாலும் சரி, மாயாஜால வைகறை செயல்முறை பயிற்சியை உங்களால் செயல்படுத்த முடியும்.
காலையில் எழுந்தவுடன் முதலில் காலை உணவை நீங்கள் உட்கொள்கிறீர்கள் என்றால், நீங்கள் உணவு உண்ணும்போது, ஒவ்வொரு பொருளை தொடும்போது, அவற்றை பயன்படுத்தும் போதும் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். உங்கள் காலை நேர காபி, டீ, பழரசம் அல்லது காலை உணவிற்காக நன்றி செலுத்துங்கள். அவை உங்கள் காலை வேளைகளை மகிழ்ச்சிகரமாக ஆக்கி அன்றைய நாளுக்கு உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கின்றன. உங்கள் குளிர்சாதன பெட்டி, சமையல் எரிவாயு அடுப்பு, டோஸ்டர், காபி தயாரிக்கும் கருவி அல்லது மிக்சி போன்ற உங்கள் காலை நேர உணவை தயாரிப்பதற்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற சமையலறை சாதனங்களுக்காக நன்றியுணர்வுடன் இருங்கள். எந்த விதிவிலக்கும் இன்றி ஒவ்வொரு நாளும் காலையில் கண் விழித்தவுடன் நான் என் கால்களை தரையில் பதிக்கும்போது நன்றி என்று கூறுகிறேன். என் குளியலறையை நோக்கி நடந்து செல்லும்போது நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுகிறேன். பிறகு என் குளியலறையில் நான் தொட்டு பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் என் மனத்தில் நன்றி கூறுகிறேன். நான் ஆடை அணிந்து அன்றைய நாளுக்காக தயாராகி இருக்கும்போது மகிழ்ச்சியால் துள்ளி குதிக்கும் அளவிற்கு நான் ஆனந்தமாக இருக்கிறேன். அவ்வளவு ஆனந்தமாக என்னால் உணர முடியும் போது என்னுடைய நன்றியுணர்வு பலனளித்துள்ளதை நான் அறிவேன். அதோடு அன்றைய தினம் எனக்கு ஒரு மாயாஜாலமான தினமாக அமையும் என்ற உத்தரவாதத்தையும் நான் பெறுகிறேன். அன்றைய தினம் நான் என்னுடைய வேலைகளில் ஈடுபடும் போது என்னுடன் ஒரு மாயாஜாலமான சக்தி இருப்பது போல் உண்மையிலேயே உணர்கிறேன். ஏனெனில் அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள் நிகழ்கின்றன. ஒவ்வொரு நல்ல விஷயம் நடைபெறும் போதும் நான் இன்னும் அதிக நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். அது இன்னும் அதிகமான நல்ல விஷயங்களை நிகழ்த்தி கொடுத்து மாயாஜாலத்தை துரிதப்படுத்துகிறது. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து கொண்டிருக்கும் நாட்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மாயாஜால வைகறை செயல்முறை பயிற்சியை செய்த பிறகு அப்படித்தான் இருக்கும். ஆனால் பன்மடங்கில். மாயாஜால செயல்முறை பயிற்சி பதினொன்று. ஒரு மாயாஜாலமான வைகறை. ஒன்று. ஒரு புதிய நாளில் நீங்கள் கண் விழிக்கும் போது எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். நீங்கள் கண் விழிக்கும் கணத்திலிருந்து அன்றைய தினத்திற்கு நீங்கள் தயாராகி முடியும் வரை நீங்கள் தொட்டு பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் உங்கள் மனத்தில் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்று குறித்தும் நன்றியை உணருங்கள். நான்கு. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச்சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.